Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் படிக்கலாம் தமிழ் நூறுக்கு நூறு எடுக்கலாம் அப்படின்ற சீரீஸில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, லகர நகர ரகர வேறுபாடு தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு நியூ புக்கை விட ஓல்டு புக்கில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ ஓல்டு புக் படித்தாவே வந்துட்டு கவர் ஆகிடும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லகர வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? மூணு லா இருக்கு இல்லையா, அப்போது அதுக்கும் வந்துட்டு என்ன மீனிங் வந்துட்டு மாறி வருது அப்படின்றத வந்துட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு. நெக்ஸ்ட் செகண்டாக இருக்க இந்த அழகுனா பெண்மையில். அழகுனா என்னது? வனப்பு, கவின், எழில் எல்லாமே வந்து என்னதானா அழகு தான் குறிக்கும். அப்போ பாருங்கள், அழகுனா பறவையின் மூக்கு, இந்த அழகுனா பெண்மயில், தேர்டாக இருக்க அழகுனா வந்துட்டு கவின், வனப்பு, எழில். நெக்ஸ்ட் பார்க்கலாம். அலை அப்படின்னா என்னென்னா கடல். கடல் அலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அலை தான் இந்த அலை. நெக்ஸ்ட் அலைனா புற்று, இந்த அலைனா கூப்பிடுதல், அழைத்தல் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஓகேவா? அலைனா கடல் அலை. நெக்ஸ்ட் அலை வந்துட்டு புற்று, அடுத்த அலை வந்துட்டு கூப்பிடு. நெக்ஸ்ட் வந்துட்டு இதோட முடிஞ்சிருச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், இலை பார்க்கலாம். இலைனா மரம், செடி, செடி கொடியின் இலைகள், அதுதான் வந்துட்டு இலை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த இலை. செகண்டாக இருக்க இலை வந்துட்டு உடல் இளைத்தல், இழைச்சி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இளைத்தல். மூணாவதாக பார்த்தோன்னா இலை வந்துட்டு நூல் இலை. ஓகேவா? இதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்துட்டிங்களா? இலைனா கொடிகளின் இலை, மரச்செடியோட இலை இருக்கு இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு செகண்டாக இருக்க இலை வந்து இலைத்தல், உடல் இழைந்து இழைச்சி போகிறது. தேர்ட் ஒன் வந்து இழை, நூல் இலை. நெக்ஸ்ட்டு கலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கலை அப்படின்னா என்னென்னா கவின் கலைகள். கலைனா கவின் கலைகள். செகண்டாக இருக்கிறது பார்த்தோம், அதாவது அழகு கலைகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கலைகள் தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு கலை. செகண்ட் வந்துட்டு கலைனா நீக்கு, பயிர்களுக்கு வந்து இந்த வேண்டாத செடி கொடிகள்லாம் நீக்கிறோம்ல, அந்த களை பறிக்கிறது, அந்த கலை. தேர்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா கலைனா மூங்கில். ஓகேங்களா? அப்போ இதோட இந்த கலை வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். தலை எடுத்து, தலை அப்படின்னா என்னது? ஓர் உறுப்பு. தலைனா ஓர் உறுப்பு. செகண்ட் இருக்க தலைனா விலங்கு. அடுத்த தலை வந்துட்டு தலைத்தல். தலைனா ஓர் உறுப்பு, இந்த தலைனா அடுத்தது விலங்கு, அடுத்த தலைனா தலைத்தல். நெக்ஸ்ட் பாருங்க வலி. வலினா வலிமை. ஓகேவா? இப்போ வலிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வலியும் இதில் தான் வரும். வலினா வலிமை. செகண்ட் வலி வந்துட்டு காற்று. இந்த வழி வந்துட்டு நடை பாதை இருக்கு இல்லையா, நம்ம பாதை நடந்து போகிறோம் இல்லையா, அந்த பாதை தான் வந்துட்டு அடுத்த வழி. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ரகர ரகர ஒலி வேறுபாடு வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறத பாருங்க, ரொம்ப எல்லாமே ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. அரி அப்படின்னா என்ன? திருமால், சிங்கம், காய்கறிகளை அரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அரியும் இதில் தான் வரும். நெக்ஸ்ட் இருக்குது இந்த அரி பார்த்தோன்னா அறிந்து கொள், தெரிந்து கொள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அரி. செகண்ட் பாருங்க, அலரி அப்படின்னா அலரினா அலரி பூ, அலரி வந்துட்டு ஒரு பூ வகையை சார்ந்தது. அடுத்து அலரி அப்படின்னா அழுதுட்டு வர்றதையே அலறி அடிச்சு ஓடி வர அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அலரி.
அடுத்து பாருங்க இரத்தல். இரத்தல் அப்படின்னா பிச்சை எடுத்தல். அடுத்து இரத்தல் அப்படின்னா சாதல். நெக்ஸ்ட்டு உறவு அப்படின்னா வலிமை. நெக்ஸ்ட்டு உறவு அப்படின்னா சுற்றம். ஓகேவா? உறவு அப்படின்னா வலிமை. அடுத்து இருக்கு உறவு அப்படின்னா சுற்றம். நெக்ஸ்ட்டு உரைனா சொல், உரைத்தல். அடுத்த உரைனா தலையணை உரை. நெக்ஸ்ட் பாருங்க ஏரி அப்படி சாரி எரி அப்படின்னா தீ, எரிச்சிடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எரி. அடுத்த எரி அப்படின்னா வீசு, வீசு எரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு கரி அப்படின்னா என்னென்னா யானை. ஓகேவா? கரினா யானை. அடுத்து இருக்க கறி வந்துட்டு காய்கறி. மிளகும் வந்துட்டு கறின்னு சொல்லுவோம்ல, அது வந்துட்டு இந்த கறி தான் வரணும். ஓகேவா? நெக்ஸ்ட் குரங்கு. குரங்குனா வானரம். அடுத்து குரங்கு அப்படின்னா தொடை. நெக்ஸ்ட் கூரை அப்படின்னா வீட்டின் கூரை. அடுத்து கூரைனா துணி, புடவை சொல்கிறோம் இல்லையா, கூரை புடவை அப்படின்றது துணியை குறிக்கும். நெக்ஸ்ட் பாருங்க சீரிய அப்படின்னா சிறந்த. அடுத்து சீரிய அப்படின்னா சினந்த. நெக்ஸ்ட் ஒன் பறவை அப்படின்னா கடல். கடலுக்கு வேறு பெயர் வந்துட்டு பறவை படிச்சிருக்கோம் இல்லையா, அப்போ பறவைனா கடல். அடுத்து பறவை அப்படின்னா பறக்குது இல்லையா நம்ம பறவை, அந்த பறவை. நெக்ஸ்ட் ஒன் மறைனா மான்னு சொல்லலாம், தாமரையும் மறைன்னு சொல்லலாம். ஓகேவா? மறைனா மான், மறைனா தாமரை. அடுத்து இருக்க மறை வந்து மறை வந்துட்டு வேதம். மறைனா என்னது? வேதம். நெக்ஸ்ட் பார்க்கலாம் நா வேறுபாடு அடுத்தது. ஓகேவா? நகர வேறுபாடு பாருங்க. சாரி அனல் வந்துட்டு அனல் வந்து பார்த்தோன்னா தாடி. அதாவது அனல்னா தாடி, நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம் இல்லையா? அனல்னா தாடி, அனல்னா வந்துட்டு நெருப்பு. படித்தா மட்டும்தான் கண்டிப்பாக தெரியும். அனல்னா தாடி, அனல்னா நெருப்பு. நெக்ஸ்ட் பாருங்க ஆணி. ஆணி அப்படின்னு என்னது? இரும்பால் ஆன ஆணி, இது எல்லாருக்குமே தெரியும். நெக்ஸ்ட் ஆணின்றதும் ஆணி மாதம், அதுவும் கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று ஊன் பாருங்க. ஊன்னா உணவு. நெக்ஸ்ட் ஊன்னா இறைச்சி. ஊன்னா உணவு, ஊன்னா இறைச்சி. அது ரெண்டு சுழியா மூணு சுழியான்னு மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க கணம் அப்படின்னா கனமாக இருக்குது, கூட்டம். அடுத்த கணம்னா பாரம். ஃபர்ஸ்ட் ரெண்டு சுழினா வந்துட்டு பாரம், வெயிட். வெயிட் தான் வந்துட்டு அந்த பாரம் தான் வந்துட்டு வெயிட் இல்லையா, அதுதான் கணம்னா பாரம். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா பேன். பேன்னா வந்துட்டு காப்பாற்று, பேணுதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, காற்றுதல். பேன்னா இது வந்துட்டு தலையில் வாழும் பேன். அடுத்து வந்துட்டு மனம். மூணு சுழினா இருக்கு இல்லையா, அந்த டன்னகர மனம்னா நறுமணம். அடுத்து மனம்னா உள்ளம். அடுத்து பாருங்க மனைனா உட்காரும் பலகை தான் வந்துட்டு மனை. அடுத்து மனை வந்துட்டு வீடு. ஓகேவா? இது வீடு, இது வந்து உட்காரும் பலகை. மான் அப்படின்னா பெருமை. அடுத்து மான்னா புள்ளிமான் சொல்கிறோம் இல்லையா, அது. முன்னாள் அப்படின்னா மூன்று நாள். முன்னாள் அப்படின்னா முந்தைய நாள். தேநீர் என்பது தேயிலை நீர். இந்த தேநீர்னா தேன் போலும் இனிய நீர் தான் வந்துட்டு தேநீர். நெக்ஸ்ட்டு திணை. திணைனா தானிய வகை. அடுத்து திணைனா ஒழுக்கம் இல்லைன்னா நிலம்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கணை கொடுத்துருக்காங்க பாருங்க. கணை வந்து குதிரை கணைக்கிறது. ரெண்டு சொல்லி நான் இங்கே தவறாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க.
ரெண்டு சுழினா அடுத்த கணை வந்துட்டு அம்பு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த கணை வந்துட்டு குதிரை கணைக்கிறது, ரெண்டு சுழி நெய் தான் வரணும், அங்கே தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கணை வந்துட்டு அம்பு. நெக்ஸ்ட் பாருங்க, மரம் மரம் கொடுத்துருக்காங்க. இந்த மரம் நமக்கு தெரியும் இல்லையா? மரம்னா என்ன? ஃபர்ஸ்ட் இந்த மரம் வந்துட்டு அன்றேல் அவர் மரம். மரம் வந்து நம்ம நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மரம் தான் இது வந்துட்டு. இந்த மரம் பார்த்தோன்னா வீரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மரம் தான் வந்துட்டு இது. நெக்ஸ்ட்டு ஊன் ஊன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருக்க ஊன் பார்த்தோன்னா ஊன் உயிரிகளின் உணவு. செகண்டாக இருக்க ஊன் அப்படின்னு, அதாவது ஊன்னா உணவுன்னு இப்போ தானே படித்தோம். அப்போ அது ஊன்னா உணவு. செகண்டாக இருக்க ஊன் அப்படின்னா உயிர்களின் உடல் பகுதி அப்படி தான் வந்துட்டு ஊன். நெக்ஸ்ட்டு கல். கல்னா மலையில் இருப்பது கல். ஓகேவா? பனையில் இருப்பது கல். பனைமர பனையில் பனைமரத்தில் கல் சொல்லுவாங்க இல்லையா, அது குடிக்கிற கல். இது மலையில் இருப்பது கல்னா நம்ம கீழே கிடக்குது இல்லையா, அந்த கல் தான் வந்துட்டு குறிக்கும். பறவை பறவை டிஃப்ரெண்ட் நம்ம இப்போ தான் பார்த்தோம். பறவைனா என்னது? பறப்ப பறந்து இருக்கிறது. கடலை வந்து பறவைன்னு சொல்லுவோம். இந்த பறவை அப்படின்னா பறந்த இரத்தை சொல்கிறோம். இரத்தல் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நான் நான் ஒளி வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்கள், அனல் அப்படின்னா தாடி. அடுத்தது அனல் அப்படின்னா நெருப்பு. அந்த சுழியை மட்டும் பார்த்துக்கோங்க, எது ரெண்டு சுழினா எது மூணு சுழினான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம அப்படியே தான் படிக்க முடியும், அதை கரெக்டாக சொல்லிகிட்டே வர முடியாது. ஆணி அப்படின்னா என்னதுன்னா இரும்பால் ஆன ஆணி. அடுத்த ஆணி அப்படின்னா தமிழ் மாதம். இதெல்லாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஊன்னா உணவு, ஊன்னா இறைச்சி. ஓகேவா? அப்படி அப்படி நமக்கு தெரியல அப்படின்னா இந்த உணவுக்கும் இந்த ஊன் பாருங்கள், ரெண்டுமே மூணு சுழியின். இந்த உணவு இந்த ஊனுக்கு வந்துன்னா மூணு சுழியின் வந்து அதே உணவே வரணும். இன்னொரு ஊன் வந்துச்சு அப்படின்னா அது இறைச்சி. அடுத்தது கணம்னா கூட்டம், கணம்னா பாரம். நெக்ஸ்ட்டு பேன்னா காப்பாற்று, பேணுதல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காப்பாற்று. இந்த பேன்னா தலையில் இருக்கும் பேன். மனம் அப்படின்னா நறுமணம், இந்த மனம்னா உள்ளம். இதை வந்து கண்டுபிடிச்சிடலாம், நம்மளே போட்டுடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, மனை அப்படின்னா உட்காரும் பலகை. மனை அப்படின்னா உட்காரும் பலகை. இந்த மனைனா வீடு. நெக்ஸ்ட் வந்துட்டு மான். மான்னா பெருமை, அதாவது மாண்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. இந்த மான் அப்படின்னா புள்ளிமான். முன்னாள் அப்படின்னா மூன்று நாள். இந்த முன்னாள் அப்படின்னா முந்தைய நாள். ஓகேவா? மூன்று நாள்னா என்ன முன்னாள், முந்தைய நாள் அப்படின்னா எந்த முன்னாள் வரும்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. தேநீர் அப்படின்னா தேயிலை நீர், அதாவது டீ போடுறோம் இல்லையா, டீ சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த தேநீர் அப்படின்னா தேன் போல இனிக்கும் நீர் தான் வந்துட்டு இந்த தேநீர். நெக்ஸ்ட் திணை. திணை அப்படின்னா தானிய வகை. அடுத்த திணைனா ஒழுக்கம் இல்லைன்னா நிலம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க கணை. கணைனா வந்துட்டு குதிரை கணைக்கிறது. அடுத்த கணைனா வந்துட்டு அம்பு. குதிரை கணைக்கிறது இதிலே இருக்கு பாருங்க. இந்த நை இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, மூணு சொல்லி நை கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
அடுத்து பார்க்கலாம் மரம். மரம் மனிதனுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் இந்த மரம் பார்த்தோன்னா நமக்கு மரம் தெரியும். இன்னொரு மரம் வந்து வீரமை குறிக்கும். ஊன் ஊன் இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, உணவு அதாவது உணவை குறிக்கும். இன்னொன்று இறைச்சியை குறிக்கும். நெக்ஸ்ட்டு கல் கொடுத்துருக்காங்க. கல் அப்படின்னா நம்ம மண் கல் இருக்குல்லையா அந்த கல். இன்னொரு கல்லுங்கிறது பனையில் இருக்கு இல்லையா, பனை மரத்துலேருந்து கல் எடுக்கிறாங்கல்ல அந்த கல்லை குறிக்கும். நெக்ஸ்ட்டு பறவை அப்படிங்கிறது பறவை அப்படின்னா கடலை குறிக்கிறதும் ஃபர்ஸ்ட் இருக்க பறவை. ரெண்டாவது இருக்க பறவை வந்துட்டு பறந்து போகுது, நம்ம பறவை பார்க்குறோம் இல்லையா அந்த பறவை. நெக்ஸ்ட் வந்து இரத்தல் பாருங்கள். இரத்தல் அப்படின்னா பிச்சை எடுத்தல்னு சொல்கிறோம் இல்லையா அந்த இரத்தல். ஒருத்தவங்க வந்து இரத்தல். செகண்டாக இருக்க இந்த இரத்தல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சா செத்து போகிறாங்க இல்லையா, சாவுதல் அந்த மாதிரி. இல்லைன்னா அந்த மீ கீழே இருக்கிறத படி படித்து பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள் பரி. பரினா என்னது? குதிரை. இந்த ஃபர்ஸ்ட் இருக்க பரி வந்துட்டு குதிரை. இந்த பரி வந்துட்டு வழிப்பறி, பறிச்சுட்டு போயிடுறாங்க இல்லையா, வழி கொல்ல, அது வழி வழிப்பறி பண்ணிடுறாங்கல்ல அது. அடுத்து பாருங்க கறி. கறினா என்னது? அடுப்பில் இருக்க கறி, இந்த கறி. ஓகேவா? நெக்ஸ்ட் கறி அப்படின்னா கறி சமைக்கிறோம் இல்லையா, அப்போ காய்கறின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த கறி. அடுத்தது பார்த்தோம்னா அரி. அரி அரி அப்படின்னா அது ஃபர்ஸ்ட்டு திருமால். நெக்ஸ்ட் இருக்க அரி வந்துட்டு நான் அறிந்து கொள்னு சொல்கிறோம் இல்லையா, என்பதை நன்றாய் அறி, அறிந்து கொள், அதை தெரிஞ்சுக்கோன்னு சொல்கிறோம் இல்லையா அது. நெக்ஸ்ட் பாருங்கள் பனி. பனினா என்னது? பனிக்காலம்னு சொல்கிறோம்ல அந்த பனி. அடுத்த பனினா வேலை, வேலை செய்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க களி. நாளை பிடித்திருந்த களி நீங்கியது. அடுத்து பார்த்தோன்னா நானும் களிப்படைந்தேன். இந்த களிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி. ஓகேவா? இதில் களி நீங்கியது, களினா துன்பம். ஓகேவா? நலனை பிடித்திருந்த களி நீங்கியது. ஓகே. அடுத்து பாருங்க விலை. விலைனா வந்துட்டு விலை குறைந்தது. இது வந்து விளைச்சல். ஓகேவா? இந்த விலைனா வந்துட்டு விலை குறைஞ்சிச்சு, விலைவாசி குறைஞ்சிச்சுன்னு சொல்லலையா அது. அடுத்து பாருங்க ஒளி. ஃபர்ஸ்ட் இருக்க ஒளி வந்துட்டு சவுண்டு, அடுத்த ஒளி வந்துட்டு லைட்டு. அடுத்தது விழி. விழினா வந்துட்டு விழி திறந்தேன் வந்து கண் விழி, நம்ம விழித்து பார்க்குறோம் இல்லையா அந்த விழி ஒன்று. இன்னொரு விழி பார்த்தோன்னா அழைப்பு. இங்கே பாருங்கள் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. இது வந்து விழி ஒழிப்பு கேட்டேன். ஓகேவா? அது வந்து அழைப்பு. நெக்ஸ்ட் இந்த விழின்றது கண் விழி. அடுத்தது ஒரு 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 ரூபாய் ஒருப்பு கட்டணம். ஒருப்புனா என்னது? தண்டனை. ஃபர்ஸ்ட் வந்து ஒன்றுங்கிறது இது வந்து ஒன் ருபி இருக்குல்ல, அது ஒன்றுன்றது குறிக்கும். இந்த ஒருப்பு அப்படிங்கிறது தான் தண்டனையை குறிக்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க மனம். மலரின் மனத்தில் மனதை பறி கொடுத்தேன். இது வந்து வாசம், வாசனை. ஓகேவா? ரெண்டு சொல்லி நாதானா வந்து நம்ம உள்ள மனம். அடுத்தது லகர வேறுபாடு. அலை அப்படின்னா கடல் அலை, இல்லைன்னா அலைந்து திரிதல். ஏன் இப்படி அலைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா அந்த அலைந்து திரிதல். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா அழை அப்படின்னா கூப்பிடுதல், அழைத்தல். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த அலைன்னு பார்த்தோன்னா தயிர் பிசை அப்படின்னு அலை புற்றுன்னு சொல்லலாம் இது. ஓகேவா? இந்த அலை வந்துட்டு தயிர் பிசை புற்றுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அலை பார்த்தோன்னா கடல் அலை, அலைந்து திரிதல். அடுத்து இருக்க அலை வந்து கூப்பிடு, அழைத்தல். தேர்டாக இருக்க அலை வந்து தயிர் பிசை.
நெக்ஸ்ட் இலை. இலை அப்படின்னா மர செடி கொடிகளின் இலை. அடுத்து இருக்க இழை பார்த்தோன்னா நூல் இலை. ஃபர்ஸ்ட் மேலே படித்தோம் இல்லையா, அந்த இது வந்து இலைத்தல். இந்த இலை வந்து மெலிந்து போகிறது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இருக்கிறது மரச்செடி கொடிகளின் இலை. இந்த இலை வந்துட்டு நூல் இலைன்னு சொல்லுவோம். தேர்டாக இருக்க இலை வந்துட்டு மெலிந்து போதல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள் உலை. உலைன்னா என்னது? உலைக்களம், அதாவது சமைக்க உலை வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா, அந்த உலை. இந்த உலை பார்த்தோன்னா உழைப்பு, அதாவது பாடுபடுதல், வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த உழைப்பு. தேர்டாக இருக்க உலை பார்த்தோன்னா பிடரி மயிர், சேறு, அந்த உலை உலையில காலை வைக்காதான்னு சொல்கிறோம்ல, அந்த சேரை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஒளி. ஒளினா என்னது? சவுண்ட், அந்த ஓசையை குறிக்கும். அடுத்து ஒளினா ஒளிஞ்சு போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அழிந்து விடு, தொலைந்து விடு. அடுத்து இருக்க ஒளி பார்த்தோன்னா இதுதான் லைட்டு, வெளிச்சம், பதுங்கிக்கொள். ஓகேவா? ஒளிஞ்சுக்கோ, ஒளிஞ்சு விளையாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பதுங்கிக்கொள்ளும் இந்த ஒளி தான். அடுத்து பாருங்கள் கலை அப்படின்னா வித்தை. ஓகேவா? இல்லைன்னா கலைந்து போதல், கலைஞ்சிருங்க எல்லாம் போங்க, கலைங்க, கூட்டம் கலைங்க அப்படின்றோம்ல, அந்த கலைந்து போதல். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா கலைனா மூங்கில். அடுத்த கலை வந்துட்டு வயலில் களை எடுத்தல், இல்லைன்னா முகத்தில் ஒளி, அதாவது கலையாக இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலையும் வந்துட்டு இதுதான். நெக்ஸ்ட் பாருங்கள் கிளி அப்படின்னா அச்சம், பயம். கிளி பிடிச்ச மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு அச்சம், பயம். அடுத்த கிளி அப்படின்னா கிழிச்சு போடு, கிழித்து போடு அப்படிங்கிறனால துண்டாக்குதல், கோடு கிழித்தல். நெக்ஸ்ட் கிளின்றது ஒரு பறவை. நெக்ஸ்ட் பாருங்க தலை. தலை வந்து பார்த்தோன்னா முதன்மை. ஓகேவா? இல்லைன்னா சிரம்னாலும் தலை தான் சொல்லுவோம். ஓகேவா? தழை அப்படின்னா புல், இலை முதலியன, இதுவும் வந்து இலை தலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தலை. அடுத்த தலை அப்படின்னா இது வந்து கட்டுதல். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க தாலி. கணவன் மனைவிக்கு கட்டுறாங்க இல்லையா, அந்த தாலி தான் அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது. அடுத்த தாழி அப்படின்றது குடத்தை வந்து ஒரு சில தாலின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த தாலியை குறிக்கிறது இது. தேர்ட் ஒன் பார்த்தோன்னா ஒரு வகை பனை, இல்லைன்னா குழம்பு தயாரித்தல். ஓகேவா? ஒரு வகை பனையை வந்துட்டு தாழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். அடுத்தது வலை. வலைனா என்னன்னா மீன் பிடிக்கிறதுக்கு வலை வச்சுருக்காங்க இல்லையா, இருங்க ஒரு நிமிஷம். ஓகே, வலை அப்படின்னா மீன்பிடி வலை. அடுத்த வலை அப்படின்னா ஒரு வகை மரம், இல்லைன்னா சுரப்புன்னை மரமும் வந்துட்டு வலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த வலைனா பொந்து, இல்லைன்னா வளைவு, அது வந்து அதை தான் குறிக்கும். லாஸ்ட்டாக பாருங்கள் வால். வால் அப்படின்னா விலங்குக்கு வால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த வால். அடுத்த வாளுங்கிறது உயிர் வாழ், வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, வாழ்வு, அந்த உயிர் வாழ் இல்லாட்டி பிழைத்தெரு. இன்னொரு வால் மறைஞ்சிருச்சு போலயே, அந்த வால் வந்துட்டு வெட்டும் கருவி, வெட்டும் கருவி. இன்னொரு வாளால் அறுத்துருன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வால் வரும். ஓகேவா? Okay friends, thank you.